பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு மதிய வணக்கம். என் பேர் ராஷ்மிகா, நான் மீஞ்சூர்லேருந்து வரேன். நாளைக்கு ஐயா நினைவு, கருணாநிதி ஐயாவோட நினைவு நினைவு நாளை முன்னிட்டு எங்கள் திருநங்கை ச சமுதாய கூடத்தில் இருக்க பெ பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஐயாவோட ஆசையால் அரிசி, மளிகை சாமான், புடவை எல்லாருமே வழங்கியிருக்கிறாங்க. ஐயாவோட ஆசீர்வாதம் என்றைக்கும் எங்களை இருக்கணும், எங்களுக்கு இருக்கணும், என்றைக்கும் நல்லா இருக்கணும். ஐயா ரமேஷ் ஐயா வந்து எல்லாருக்குமே நாளைக்கு ஐயாவோட நினைவு நாள் முன்னிட்டு எல்லாருக்குமே நல்லது செஞ்சுருக்கிறாரு. அவரும் அந்த ஒரு குடும்பத்தார் என்றைக்கும் திருநங்கைங்களோட ஆசீர்வாதம் என்றைக்கும் அவங்களுக்கு இருக்கணும், என்றைக்கும் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி.
பேர் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் யாழினி. ஆ, மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள் வந்து திருநங்கைகளுக்காக நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. போதுங்களா?
என்ன சொல்லணும்? என் பேர் சுபாஷினி. என்ன, இந்த கலைஞர் நினைவு நாளில் எங்களுக்கெல்லாம் மளிகை சாமான் கொடுத்து, அரிசி மூட்டைலாம் கொடுத்து ரொம்ப நன்றிப்பா.
ரமேஷ் சார் வந்து எங்களை திருநங்கைங்களை எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நூற்றி பத்து பேரை ஐயா கலைஞர் ஐயா பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுக்கு மளிகை சாமான், ஒரு மூட்டை அரிசி, ஒரு புடவை, மூணாயிரம் ரூபாய் பணம், வயிறு நிறைய சாப்பாடு, மட்டன் பிரியாணி, குழம்பு, சிக்கனு, முட்டை, மீன், வறுத்த மீனோட சாப்பாடு போட்டு வயிறு நிறைய அனுப்புகிறாரு. ரமேஷ் ஐயாவுக்கும் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலே இருக்கிற எங்கள் கலைஞர் ஐயாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். இன்னும் வருங்காலத்தில் ரமேஷ் அண்ணாவுடைய வ- புகழ வளர்ச்சி இன்னும் பெருகணும். எங்கள் திருநங்கைங்க சார்பாக நாங்கள் மீஞ்சூர் பொண்ணு இந்த இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க, கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை திருநங்கையுடைய ஓட்டம் எங்கள் ரமேஷ் அண்ணனுக்கு தான். நன்றி. டைம் ஆகுது. ஆயா கூப்பிட்றேன்.